கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் 56. தேவனை முன்னிட்டு அவருடைய வார்த்தையை புகழ்வேன். தேவனை நம்பியிருக்கிறேன், நான் பயப்படேன். மாம்சமானவன் எனக்கு என்ன செய்வான்? எங்களை நேசிக்கிற நல்ல இயேசுவே, இந்த நாள் முழுவதும் நீர் பாராட்டின உம்முடைய நன்மை, கிருபை, இரக்கம், தயவு, ஆசீர்வாதம் காரணங்களுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். போக்கிலும் வரத்திலும் உம்முடைய கரம் கூட இருந்ததற்காய் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய அனுகூலம், உம்முடைய அனுகிரகம், ஆண்டவரே உதவி, ஒத்தாசைகளுக்காய் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நீர் கொடுத்த சுகம், பலன், ஜீவனுக்காய் நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுது அறிந்து அறியாமலே செய்த சகல பாவங்களும் ரத்தத்தினால கழுவி பரிசுத்தப்படுத்துங்க. அதிகாலை எழும்பி உம்மை பாடி மகிமைப்படுத்தி உம்முடைய வேத வசனத்தை தியானிக்க எங்களுக்கு கிருபை கொடுங்க. காலைதோறும் உம்முடைய கிருபைகள் புதியவைகளாக இருக்கிறதப்பா. புதிய கிருபையினால ஒவ்வொரு குடும்பங்களையும் நீங்கள் நிரப்புங்க இயேசு சுவாமி. ஆண்டவரே, தேவனை நம்பி இருக்கிற குடும்பங்களை கர்த்தர் நீர் ஆசீர்வதிப்பீராக. தேவனை நம்பி இருக்கிற குடும்பங்களுக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காமலே போகட்டும். தேவனை நம்பி இருக்கிற குடும்பங்களை கர்த்தர் நீர் ஆண்டவரை பாதுகாத்து நன்மையினாலும் கிருபையினாலும் இரக்கத்தினாலும் ஆசீர்வதித்து இந்த புதிய நாளை கர்த்தாவே நீர் ஆளுகை செய்வீராகப்பா. உம்முடைய கிருபையின் கரத்திற்குள்ளாய் ஒப்பு கொடுக்கிறோம். ஆமீன்.